ஒவ்வொரு தோல்வியிலும் வெற்றிக்கான பாதையை உருவாக்கி கொள்ள வேண்டும். நீங்கள் செய்து கொண்டிருக்கும் உங்களின் வேலைகள் உங்களுக்கு கஷ்டமானதாக தெரிந்தால் அந்த வேலைகளால் உங்களுக்கு எந்த நல்ல பலனும் கிடைக்க வாய்ப்பே இல்லை. கஷ்டப்பட்டு உழைப்பதை விட இஷ்டப்பட்டு உழைப்பதுதான் அதிக பலனை தரும். தோல்வி அடைந்தால் துவண்டு விட வேண்டாம். உங்கள் மனதை எல்லாவற்றுக்கும் பக்குவப்படுத்துங்கள். தோல்வியில் பக்குவப்படும் மனமே வெற்றியை விரட்டி பிடிக்க தயாராகிறது. ஒரு விஷயத்தில் தோல்வி அடைந்தால் மீண்டும் மீண்டும் முயற்சி செய்யுங்கள். வெற்றியை விட முக்கியமானது முயற்சிதான். மூச்சு நின்றால் மட்டுமல்ல, முயற்சி நின்றாலும் மரணம்தான். தூங்குவதற்கு முன் உங்கள் மனதில் உள்ள கவலைகளை தூக்கி எறிந்து விடுங்கள். துக்கம் உங்கள் உங்களை விட்டு விலகவில்லை என்றால் தூக்கம் உங்களை விட்டு விலகிவிடும். பிரச்சனைகளை கண்டு பயந்தால் நாம் எதையுமே சாதிக்க முடியாது. பிரச்சனைகளே இல்லாத வாழ்க்கையும் இல்லை, தீர்வுகளே இல்லாத பிரச்சனைகளும் இல்லை. வானம் என்றால் ஆயிரம் நட்சத்திரங்கள் வரும். வாழ்க்கை என்றால் ஆயிரம் துன்பங்கள் வரும். சூரியன் வந்தால் நட்சத்திரங்கள் மறைந்து விடுவது போல் உனக்குள் தன்னம்பிக்கை வந்துவிட்டால் துன்பங்கள் அனைத்தும் நொடி பொழுது மறைந்து போகும். சாத்தியம் என்பது வெறும் வார்த்தை அல்ல, அது ஒரு செயல். எதையும் சாத்தியப்படுத்தி காட்டுவது வெறும் செயல் மட்டுமல்ல, அது மிகப்பெரிய சாதனை. உன் வளர்ச்சிக்கு வேறு யாராவது வந்து உதவி செய்வார்கள் என்று எதிர்பார்க்காதே. உன்னை நீ நம்பினால் அனைத்தையும் சாதிக்கலாம். ஏனென்றால் காலத்தையே மாற்றி அமைக்கும் ஆற்றல் உன் உழைப்புக்கு உண்டு. வருகின்ற தடைகளும் பிரச்சனைகளும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன என்பதை ஆராய்ந்து உங்களை நீங்களே மெருகேற்றிக் கொள்ளுங்கள். பிறகு எந்த தடைகளும் உங்களை தீண்டாது. அடி வாங்கும் போது வலிகள் மட்டுமல்ல, வலிமையும் சேர்ந்தே கிடைக்கின்றது. போராடி இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்களே இதை எப்படி செய்தாய் என்று வியந்து பாராட்டும் அளவுக்கு போராடு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு கிடைப்பதுதான் உண்மையில் மிகச்சிறந்த வெற்றி. யானைகள் வாழும் அதே பூமியில்தான் எறும்புகளும் வாழ்கின்றன. பூனைகள் வாழும் அதே வீடுகளில்தான் எலிகள் வாழ்கின்றன. சிறுத்தைகள் வாழும் அதே காடுகளில்தான் மான்களும் வாழ்கின்றன. சுறாக்கள் வாழும் அதே கடலில்தான் சிறு சிறு மீன்களும் வாழ்கின்றன. பாம்புகள் வாழும் அதே வயல் வெளிகளில்தான் தவளைகளும் வாழ்கின்றன. வாழ்க்கை என்பது ஏய்த்து பிழைப்பதல்ல, போராடி ஜெயிப்பது என்பதற்கான உதாரணம்தான் இவை அனைத்தும். வாழ்க்கையில் உங்களுக்கு மட்டும்தான் போராட்டம் என்று நினைத்து விடாதீர்கள். போராட்டங்கள் வரும்போதெல்லாம் துவண்டு போவது சரியானதல்ல. இங்கு எல்லா உயிர்களுமே போராடித்தான் வாழ்கின்றன. தொடங்குவதற்கு முன்பே தயங்காதே, தயங்கிய பின் நடுங்காதே, இடையில் உறங்கிவிடாதே, வேதனைகளை கண்டு பதுங்கி விடாதே, சோதனைகள் வரும் என்று துவண்டு விடாதே. நீ சாதனைகளை செய்ய பிறந்தவன் என்பதை மறந்து விடாதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். அது உன்னால் மட்டுமே முடியும். யாராவது உன்னை புகழ்ந்தால் அந்த புகழ்ச்சிக்கு மயங்கி விடாதே. புகழ்ச்சிக்கு மயங்கினால் நீ வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு உயரவே முடியாது.
யாராவது உன்னை இகழ்ந்து பேசினால் அதற்காக தளர்ந்து விடாதே. நீ சந்திக்கும் அவமானங்கள் தான் நீ வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு உயர்வதற்கான உந்துதலாக இருக்கும். பல அவமானங்களை கடக்கும் ஒருவன் தன் மனதில் பதித்து வைத்திருக்கும் ஒரே வாசகம், நான் ஒரு நாள் உறுதியாக ஜெயிப்பேன் என்பதாகத்தான் இருக்க வேண்டும். அவமானங்களை கண்டு படியே வீழ்ந்து விடக்கூடாது. எந்த முயற்சியையும் பாதியிலேயே கைவிட்டு விடாதீர்கள். எது ஒன்றிலும் ஆரம்பம் கொஞ்சம் கடினமானதாகத்தான் இருக்கும். சில அனுபவங்களை பெற்றுக்கொண்ட பிறகு எல்லாமே எளிதாகத்தான் இருக்கும். எத்தனை இடர்கள் வந்தாலும் எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் கடந்து சென்று கொண்டே இருங்கள். குறிக்கோளை முடிவு செய்த பின் அதற்கான முயற்சிகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். இல்லை என்றால் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் நீங்கள் எங்கு இருக்கிறீர்களோ அதே இடத்தில்தான் இருப்பீர்கள். எதை செய்ய வேண்டுமோ அதை முழு கவனத்துடன் செய். நீ எதை அடைய நினைக்கிறாயோ அதை நிச்சயம் அடைவாய். அதை யார் நினைத்தாலும் தடுக்க முடியாது. உன்னை எதிர்ப்பவர்களிடம் துணிந்து நில், உன்னை மதிப்பவர்களிடம் பணிந்து நில். அதுதான் உன்னை சிறந்த மனிதனாக உயர்த்தும். உங்களை விட்டு விலகுபவர்களை எண்ணி ஒருபோதும் வருந்தாதீர்கள். உங்களை விட்டு எல்லோரும் விலக விலக நீங்கள் வாழ்க்கையில் உயர வேண்டும். விட்டு விலகியவர்கள் உங்களை தேடி வரும்போது அவர்கள் தொட முடியாத உயரத்தில் நீங்கள் இருக்க வேண்டும். இதுதான் உண்மையில் வாழ்க்கையின் மிகப்பெரிய சாதனை. சிரிப்பே இல்லாத வாழ்க்கை சிறகு இல்லாத பறவைக்கு சமம். சிரித்து கொண்டே இரு, வலிகள் கூட விலகி கொள்ளும். எல்லாவற்றுக்கும் அழுது கொண்டிருந்தால் அத்தனை வலிகளும் துன்பங்களும் உன்னை நோக்கித்தான் படையெடுக்கும். உன்னை ஒருவர் நினைத்தால் அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று எந்த காரியத்திலும் ஈடுபடாதே. அவர்களை அமைதியாக கடந்துவிடு. அவர்களே வியக்கும்படி ஓர் உயர்வான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டு. அதுதான் அவர்களுக்கான சிறந்த பதிலடி. யார் உங்களை குறை சொன்னாலும் அவர்களோடு சண்டை போடாமல் அவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள். தன்னுடைய வேலையை விட நம் மீது கவனம் வைத்து நம் குறைகளை கண்டுபிடித்ததற்கு நன்றி கூட சொல்லவில்லை என்றால் அது மிகப்பெரிய நன்றி கெட்ட செயல். நீங்கள் இன்னும் வெற்றி அடையாமல் இருப்பதற்கு இந்த மூன்று விஷயங்கள் கூட காரணமாக இருக்கலாம். உங்கள் மீதே உங்களுக்கு நம்பிக்கையும் தைரியமும் இல்லாமல் இருப்பது. தோல்விகள் வந்தால் அதை ஏற்றுக்கொண்டு கடந்து செல்லாமல் அந்த தோல்விகளுக்கு அடுத்தவர்களை காரணம் சொல்வது. உங்களை காயப்படுத்தியவர்களையும் உங்கள் முன்னேற்றத்தை தடுக்க நினைப்பவர்களையும் பழிவாங்க வேண்டும் என்று அதற்காக உங்கள் நேரத்தையும் சக்தியையும் வீணடிப்பது. இவற்றை தவிர்த்து விட்டாலே வாழ்க்கையில் நீங்கள் தோல்வி அடைவதையும் தவிர்த்து விடலாம். இங்கு வெற்றி பெறும் யாரும் அந்த வெற்றிக்கு மற்றவர்கள்தான் காரணம் என்று சொல்வதில்லை. அந்த வெற்றிக்கு அவர்களின் கடின உழைப்பும் விடாமுயற்சியுமே காரணம் என்று நினைக்கிறார்கள். அதில் தவறில்லைதான். ஆனால் தோல்வி அடைந்தால் மட்டும் அந்த தோல்விக்கு மற்றவர்களை காரணம் காட்டுவதும் தன் குறைகளை உணராமல் இருப்பதும் தான் மிகப்பெரிய தவறு. தன் தோல்விகளுக்கு மற்றவர்களை காரணம் சொல்லிக் கொண்டிருப்பவன் கடைசி வரை வெற்றி அடையவே முடியாது.
தோல்விகளிலிருந்து கற்றுக்கொண்டு தன்னை மெருகேற்றுபவனே மிகப்பெரிய வெற்றிகளை அடைகிறான். உன்னால் முடியும் என்று நீயே நம்பும் போதுதான் நீ எடுக்கும் முயற்சிகள் உன்னை வெற்றிக்கு மிக அருகில் அழைத்துச் செல்கிறது. உன் தொடர் உழைப்பும் ஜெயிக்க வேண்டும் என்ற வெறியும் தான் உன்னை வெற்றியை எட்டி பிடிக்க வைக்கிறது. எல்லோருக்கும் எப்போதுமே ஏதேனும் ஒரு பிரச்சனை இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்த உலகில் பிரச்சனைகளே இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை. நாம் நம்முடைய பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்து கொண்டிருக்க வேண்டியதில்லை. தீர்வுகளை தேடி நாம் தான் நகர வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருகிறது என்றால் நீங்கள் பின்னோக்கி செல்கிறீர்கள், தோல்வி அடைந்து விட்டீர்கள் என்றெல்லாம் அர்த்தமல்ல. நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகள் மூலம்தான் வாழ்க்கையில் நாம் அடுத்த கட்டத்திற்கு முன்னேறுவதற்கான அனுபவங்கள் கிடைக்கும். வாழ்க்கையில் நாம் நினைப்பது போல் எதுவும் நடக்கவில்லை என்றால் அதற்காக வருத்தப்படவோ சோர்ந்து போகவோ கூடாது. வாழ்க்கையை அதன் போக்கில் விட்டு பிடிக்கவும் பழகிக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திற்கெல்லாம் உங்களை அழைத்துச் செல்லும். ஆனால் இறுதியில் அது நிச்சயம் நீங்கள் எதிர்பார்த்த வெற்றியை உங்களுக்கு பெற்றுத்தராமல் விடாது. உங்கள் மனதை உங்களுடைய வாழ்க்கையை வெற்றி கொள்ளும் ஒன்றில் மட்டும் நிலைநிறுத்துங்கள். மனதை எங்கெங்கோ அலைப்பாய விட்டு வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். அலைப்பாயும் மனதால் எந்த லட்சியத்தையும் அடைய முடியாது. இந்த உலகத்தில் உங்களை காப்பாற்ற ஒரே ஒருவரால் மட்டும்தான் முடியும். அது வேறு யாரும் இல்லை, அது நீங்கள்தான். ஒரு உறவை நீ இழந்து விட்டாலும் அதை திரும்ப பெற்றுவிட முடியும். எத்தனை கோடி பணத்தையும் செல்வத்தையும் இழந்தாலும் மீண்டும் அதை பெற்றுவிட முடியும். உன் உடல் ஆரோக்கியத்தையே இழந்து விட்டாலும் மீண்டும் அதை போராடி பெற்றுவிட முடியும். ஆனால் நீ வீணாக கழிக்கின்ற ஒவ்வொரு நொடியையும் நீ தலைகீழாக நின்று தவம் இருந்தாலும் திரும்ப பெறவே முடியாது. நேரத்தை விட விலை உயர்ந்தது இந்த உலகில் வேறு எதுவும் இல்லை. அது எல்லோருக்கும் தடையில்லாமல் எளிதாக கிடைத்து விடுவதால் தானோ என்னவோ அதன் மதிப்பை இங்கு பலரும் உணர்வதே இல்லை. நேரத்தின் மதிப்பை உணர்ந்தவர்கள் வாழ்க்கையை ஜெயிக்காமல் விடுவதில்லை. நேரத்தின் மதிப்பை உணராமல் வீணடிப்பவர்களை வாழ்க்கை தோற்கடிக்காமல் விடப்போவதும் இல்லை. இப்போதே விழித்துக் கொள்ளுங்கள். உங்கள் நேரத்தில் ஒரு துளியை கூட வீணடித்து விடாதீர்கள். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும்போதுதான் நாம் இன்னும் தைரியமாக இருக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அவ்வளவுதான், எல்லாம் முடிந்துவிட்டது என்று சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டால் அந்த கஷ்டங்களும் நங்கூரம் போட்டது போல் உங்கள் வாழ்வின் நடுவில் வந்து அமர்ந்துவிடும். வாழ்க்கையில் பயந்து பயந்து நாம் சாதிக்கப் போவது ஒன்றுமில்லை. எதையும் தைரியமாக எதிர்கொள்ள பழகுங்கள். என்றேனும் ஒரு நாள் நமக்கு மரணம் நேரப்போவதை நாம் எதை செய்தும் தடுக்க முடியாது எனும்போது கற்களைப் போலவும் மரக்கட்டைகளைப் போலவும் செத்து மடிவதே சிறந்த வாழ்க்கை. நிலையில்லாத இந்த வாழ்க்கையில் மரக்கட்டைகளைப் போலிருந்து இரண்டொரு நாட்கள் அதிகமாக வாழ்வதை விட ஒரு இலக்கை அமைத்து கொண்டு அதை அடைவதற்காக நம்மை வருத்தி கொண்டும் பல போராட்டங்களை எதிர்கொண்டும் வாழ்வது மேலானதுதான். தான் எதற்கும் பயனற்றவன் என்று எப்போதும் எண்ணிக்கொண்டிருக்கும் ஒருவனால் வாழ்வில் எந்த முன்னேற்றங்களையும் அடைய முடியாது. தான் வேதனைக்குரியவன், கீழானவன், எதற்கும் பயனற்றவன் என்று இரவும் பகலும் நினைத்து கொண்டிருந்தால் அவன் ஒன்றுக்கும் பயனில்லாதவனாகத்தான் மாறிவிடுவான். வாழ்க்கை என்பது பலருக்கும் துன்ப பள்ளியாகத்தான் இருக்கிறது. அதே வேளையில் விடாமுயற்சி கொண்டவர்களுக்கும் தன்னம்பிக்கை கொண்டவர்களுக்கும் பயிற்சி பள்ளியாக இருக்கிறது.
நீங்கள் அனுபவிக்கும் துன்பங்களை எதிர்கொண்டு ஜெயிக்க உங்கள் தன்னம்பிக்கையால் மட்டுமே முடியும். நம் உருவம் என்பது பெற்றோர் நமக்கு கொடுத்த அடையாளம். ஒழுக்கம் என்பது நம்முடைய அடையாளத்திற்கு நாமே கொடுக்கும் உருவம். நல்ல ஒழுக்கம்தான் ஒருவரை வாழ்வில் மேன்மை அடைய செய்யும். எந்த விமர்சனங்களையும் கடந்து செல்ல பழகி கொள்ளுங்கள். ஏனென்றால் தெருநாய்களின் எல்லை என்பது அந்த தெருவின் முடிவு வரை மட்டும்தான். எத்தனை நாய்கள் உங்களை சுற்றி வளைத்தாலும் அவற்றை கண்டு கொள்ளாமல் கடந்து செல்ல பழகுங்கள். சிங்கங்கள் நாய்களை பார்த்து பயந்து ஓடுவதில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வெற்றியை விட தோல்விக்கு தான் பலம் அதிகம். வெற்றி சிரித்து மகிழ வைக்கும், தோல்வி சிந்தித்து வாழ வைக்கும். வெற்றி வந்தால் பெற்றுக்கொள்ளுங்கள், தோல்வி வந்தால் கற்றுக்கொள்ளுங்கள். எத்தனை சிறப்பாக குதிரை வண்டியை இழுத்தாலும் அதற்கும் சாட்டையடி உண்டு. அதேபோல் நீங்கள் எப்படிப்பட்ட சிறந்த மனிதராக இருந்தாலும் உங்களுக்கும் விமர்சனங்கள் உண்டு. நீரில் போய்கொண்டிருக்கும் படகை காற்று அலைக்கழிப்பது போல ஆசை நோக்கி பின்தொடரும் மனதும் அலைக்கழிக்கப்படுகிறது. அது மனிதனின் விவேகத்தை அழித்து விடுகிறது. மனிதன் ஆசைகளை குறைத்து விவேகத்துடன் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உங்கள் பலவீனங்களை கண்டுபிடியுங்கள். உங்கள் பலவீனம் என்ன என்பதை நீங்களே உணரும் போது நீங்கள் மேலும் வலிமை அடைகிறீர்கள். எந்த சூழ்நிலையாலும் அசைக்க முடியாத நம்பிக்கையை உனக்குள் வளர்த்துக்கொள். அந்த நம்பிக்கைதான் வாழ்வில் உன்னை முன்னேற வைக்கும். தோல்விகளுக்காக வருந்தாதீர்கள். பல போராட்டங்களுக்கு பிறகு கிடைக்கும் தோல்வி கூட கொண்டாடப்பட வேண்டியதுதான் என்பதை நினைவில் வையுங்கள். இது ஒன்றை மட்டும் எப்போதும் நினைவில் வை. நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் நாளை உன்னை வறுமைக்குள் தள்ளிவிடும். கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்ப வருவதில்லை. நேரத்தை வீணடிக்காமல் எப்போதும் தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய்யுங்கள். ஆயிரம் துன்பங்கள் உன்னை சூழ்ந்து கொண்டாலும் மேகம் கலைந்த வானமாய் தெளிவாக இரு. உனக்கு வரும் துன்பங்கள் என்பவை மேக மூட்டங்களைப் போல தற்காலிகமானவைதான். நீங்கள் சந்திக்கும் பிரச்சனைகள் உங்களை உங்களுக்கே அடையாளம் காட்டும் கண்ணாடிகள். அவைகளுக்கு உங்களின் முகத்தை காட்டுங்கள். ஒருபோதும் உங்கள் புறமுதுகை காட்டாதீர்கள். வாய்ப்புகள் எப்பொழுதும் மிகவும் மென்மையாகத்தான் நம் கதவை தட்டும். அதை பலமாக பயன்படுத்தி கொள்வதுதான் நமது பொறுப்பு. எல்லாம் இருக்கிறது என்ற நம்பிக்கையில் இருப்பவன் எதுவும் இல்லாமல் போனால் இறந்து போவான். எதுவுமே இல்லை என்றாலும் உறுதியான நம்பிக்கையோடு இருப்பவன் எதை இழந்தாலும் திரும்பவும் எல்லாவற்றையும் பெற்றுவிடுவான். தனியாக இருக்கும்போது சிந்தனையிலும் கூட்டத்தில் இருக்கும்போது வார்த்தையிலும் கவனம் தேவை. தனியாக இருக்கும்போது எதை பற்றி சிந்திக்கிறோமோ அதுதான் நம் வாழ்வை உயர்த்தவோ வீழ்த்தவோ செய்யும். கூட்டத்தில் இருக்கும்போது நாம் பேசுகின்ற வார்த்தையோ அல்லது மௌனமோ தான் நமக்கான மதிப்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும். மாற்றத்தை நினைத்து பயப்பட வேண்டாம். நீங்கள் ஒன்றை இழந்தாலும் அதைவிட சிறந்த ஒன்றை அடைவீர்கள். மாற்றம் வந்தால் அதை ஏற்றுக்கொண்டு கடந்து செல்லுங்கள். மாற்றங்களுக்காக பயந்து ஓடி ஒளிந்து கொள்ளாதீர்கள். தோல்வி வரும்போது உன் காதுகளை மூடிக்கொள். இல்லையென்றால் தோல்வி தரும் வலியை விட உன்னை சுற்றி இருப்பவர்களின் கேலியும் கிண்டலும் உனக்கு அதிக வலியை தந்துவிடும். வெற்றி வரும்போது உன் மனதை மூடிக்கொள். இல்லை என்றால் வெற்றி பெற்றுவிட்டோம் என்ற மமதை உன்னை மீண்டும் பழைய இடத்திற்கே அழைத்து சென்றுவிடும். இந்த உலகத்தில் மனிதர்கள் இரண்டு வகைதான். இயற்கையாகவே எல்லா திறமைகளோடும் பிறந்து வளர்ந்து சாதனை படைப்பவர்கள் ஒரு வகை.
தனக்கான திறமைகளை தானே உருவாக்கி கொண்டு வளர்ந்து சாதனை படைப்பவர்கள் மற்றொரு வகை. இந்த உலகில் இயற்கையாகவே திறமைகளோடு இருப்பவர்களை விட தனக்கான திறமைகளை தானே வளர்த்து கொண்டு உயரத்திற்கு வருபவர்கள்தான் மிகவும் அதிகம். அதனால் உங்களால் எதுவும் முடியாது, இது எனக்கு வராது என்று எதையும் கைவிட்டு விடாதீர்கள். உங்களை உருவாக்க உங்களால் மட்டும்தான் முடியும். உங்கள் மிகப்பெரிய பலவீனம் விட்டு கொடுப்பதுதான். ஆம், தோல்விகளிடம் உங்களை நீங்கள் விட்டு கொடுப்பது வெற்றி பெறுவதற்கான உறுதியான வழி. எப்போதும் இன்னொரு முறை முயற்சிப்பதுதான். ஒரு இலக்கை நோக்கி செல்லும் போது தோல்விகள் வரலாம். ஆனால் தோல்விகளிடம் உங்களை நீங்கள் விட்டு கொடுக்காத வரை அது இறுதி தோல்வி அல்ல. ஒவ்வொரு முறையும் மீண்டும் முயற்சி செய்வதுதான் உங்களை வெற்றிக்கு மிக அருகில் கொண்டு செல்லும். மனம் தளரும் போதெல்லாம் இன்னும் ஒரு முறை முயற்சிப்போம் என்ற எண்ணம் உங்களுக்குள் எழ வேண்டும். ஒரு முயற்சி நிறுத்தப்படும் போது அது தோல்வியாகிறது. அதுவே தொடரப்படும் போதுதான் வெற்றியாகிறது. எது நடந்தாலும் முயற்சியை மட்டும் எதற்காகவும் நிறுத்திவிடாதீர்கள். நீங்கள் விரும்பியதை செய்ய தடைகள் என்று இங்கு எதுவும் இல்லை. உங்கள் வயதையோ சூழ்நிலையையோ ஒரு தடையாக நினைக்காதீர்கள். நீங்கள் எதை அடைய விரும்புகிறீர்களோ, எதை செய்ய விரும்புகிறீர்களோ அதை தொடங்க இப்போதே சரியான நேரம். லட்சியங்களுக்கு வயதோ சூழ்நிலையோ ஒரு தடையே இல்லை. வெற்றி என்பது சிறிய முயற்சிகளின் தொகுப்பே. அவை தினமும் மீண்டும் மீண்டும் செய்யப்பட வேண்டும். பெரிய வெற்றிகள் ஒரே நாளில் கிடைத்து விடுவதில்லை. தினசரி நாம் செய்யும் சின்ன சின்ன முயற்சிகள், கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சி ஆகியவை ஒன்று சேர்ந்துதான் பெரிய சாதனையாக மாறும். தினமும் ஒரு மணி நேரம் படிக்கும் பழக்கம்தான் ஒரு பெரிய தேர்வை எதிர்கொண்டு வெற்றி அடைய உதவும். ஒளியை காண இருளை கடந்துதான் ஆக வேண்டும். வெற்றி என்பது எப்போதும் வெளிச்சமான பாதையிலேயே இருப்பதில்லை. சவால்கள், சோதனைகள், தோல்விகள் போன்ற இருண்ட காலகட்டங்களை நீங்கள் கடந்து வந்தால்தான் வெற்றியின் ஒளியை காண முடியும். இருள் என்பது ஒரு தற்காலிக நிலை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் பலத்தை நம்புங்கள், பலவீனத்தை அல்ல. உங்கள் பலங்களை அறிந்து அவற்றை வளர்த்து கொள்வதன் மூலம் உங்களுடைய எல்லா பலவீனங்களையும் வென்றுவிடலாம். நீங்களே தான் உங்கள் எல்லைகளை உருவாக்குகிறீர்கள். பெரும்பாலான சமயங்களில் உங்கள் திறமையை சுருக்கி போடுவது மற்றவர்கள் அல்ல, நீங்களே தான். என்னால் முடியாது என்ற எண்ணம் உங்கள் சாத்திய கூறுகளை கட்டுப்படுத்தும் ஒரு சுவர். உங்கள் மனதின் தடைகளை இப்போதே உடைத்தெறியுங்கள். நம்பிக்கையுடன் ஒரு அடி எடுத்து வையுங்கள். முழு படிக்கட்டையும் பார்க்க வேண்டியதில்லை. முதல் படியை பார்ப்பது மட்டுமே போதுமானது.